என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதைக் கேள். உன் வீட்டில் நிம்மதி இல்லை, கடன் தொல்லை அதிகம் உள்ளது என்று கவலையாக உள்ளாய். அது எனக்கு தெரியும். உன் இதயத்தின் வலியை நான் உணர்கிறேன். நீ இரவில் தூங்க முடியாமல் கவலையுடன் கிடக்கிறாய். உன் குடும்பத்தில் அமைதி இல்லை, சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து நடக்கின்றன. கடன் கொடுத்தவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். உன் நோய் குணமாகவில்லை, மருத்துவ செலவுகள் அதிகரித்துக் கொண்டே போகின்றன. ஆனால் என் குழந்தாய், நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் வலிகளை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் கதறலை நான் கேள்விப்படுகிறேன். நீ சில சமயங்களில் எல்லாவற்றையும் விட்டுவிடலாமா என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அப்படி நினைக்காதே. இந்த கஷ்டங்கள் நிரந்தரமானவை அல்ல. இவை கடந்து போகும். உன் வாழ்க்கையில் மாற்றம் வரும். நான் அதை நிச்சயம் நடத்திக் காட்டுவேன். உன் நோயை பார்க்கிறேன். உடலில் வலி இருக்கிறது. மருத்துவர்கள் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறாய். மருந்துகள் செலவும் அதிகம். சில சமயங்களில் மருந்து வாங்க பணம் இல்லாமல் தவிக்கிறாய். உன் குடும்பத்தார் உன் நோயால் கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் என் குழந்தாய், நான் மகத்தான மருத்துவன். என் கைகளில் குணப்படுத்தும் சக்தி இருக்கிறது. நான் உன் நோயை குணப்படுத்த முடியும். உன் உடல் ஆரோக்கியம் திரும்பும். வலி நீங்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்பும். உன் வீட்டில் அமைதி இல்லை என்று சொல்கிறாய். கணவன் மனைவியிடையே சண்டை இருக்கிறது. பிள்ளைகள் கேட்காமல் இருக்கிறார்கள். பெரியவர்கள் சிறியவர்களிடம் கோபப்படுகிறார்கள். வீட்டில் எப்போதும் சத்தமும் கூச்சலும் இருக்கிறது. யாரும் யாரிடமும் அன்பாக பேசுவதில்லை. ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ளுவதில்லை. இது உன் மனதை வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் அமைதியின் இளவரசன். என் வரவால் உன் வீட்டில் அமைதி நிலவும். அன்பு பெருகும். புரிந்துணர்வு வளரும். ஒருவர் ஒருவரிடம் மன்னிப்பு கேட்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை வரும். கடன் பிரச்சினை உன்னை மிகவும் தொந்தரவு செய்கிறது. வங்கிக்கு கடன் இருக்கிறது. தனியார் நபர்களுக்கு கடன் இருக்கிறது. வட்டி அதிகரித்துக் கொண்டே போகிறது. கடன் கொடுத்தவர்கள் கடுமையான வார்த்தைகள் பேசுகிறார்கள். சில சமயங்களில் அவமானப்படுத்துகிறார்கள். மற்றவர்கள் முன்னால் தலை குனிந்து நிற்க வேண்டிய நிலை வருகிறது. இந்த நிலைமை உன் கண்ணீரை வரவழைக்கிறது. ஆனால் என் குழந்தாய், நான் ஏழைகளின் கடவுள். நான் உன் தேவைகளை அறிவேன். என் கையில் வளம் இருக்கிறது.
நான் உன் கடன்களை தீர்க்க வழி செய்வேன். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். புதிய வருமான வழிகள் திறக்கும். நீ எப்போதும் கவலையுடன் இருக்கிறாய். மனதில் பயம் இருக்கிறது. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை இருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் பதட்டப்படுகிறாய். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி யோசித்து வருந்துகிறாய். பணம் இல்லாமல் எப்படி வாழ்வது என்று நினைத்து கலங்குகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் எதிர்காலத்தை கையில் வைத்திருக்கிறேன். நான் உன் நாட்களை நினைத்து வைத்திருக்கிறேன். உன் தேவைகள் தீரும். உன் பிள்ளைகள் நல்ல நிலையில் இருப்பார்கள். நீ கவலைப்படாதே. உன் நம்பிக்கை குலைந்து போயிருக்கிறது. முன்பு நீ மனதில் வைத்திருந்த கனவுகள் எல்லாம் மறைந்து போயிருக்கின்றன. வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும் என்று நம்பியிருந்தாய். ஆனால் இப்போது எல்லாம் இருளாக தெரிகிறது. நல்ல நாட்கள் வரும் என்ற நம்பிக்கை இல்லை. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போகலாமா என்று நினைக்கிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் நம்பிக்கையின் கடவுள். நான் உன் கனவுகளை மீண்டும் உயிர்ப்பிப்பேன். உன் மனதில் மகிழ்ச்சி நிரப்புவேன். நல்ல நாட்கள் நிச்சயம் வரும். இருள் கடந்து வெளிச்சம் வரும். உன் வீட்டில் உள்ளவர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டை போடுகிறார்கள். சிறிய விஷயங்களுக்கு பெரிய சண்டை வருகிறது. யாரும் யாரிடமும் பொறுமையாக இருப்பதில்லை. எல்லோரும் கோபக்காரர்களாக இருக்கிறார்கள். வீட்டில் அன்பான சூழ்நிலை இல்லை. குழந்தைகள் கூட மகிழ்ச்சியாக இல்லை. அவர்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகளால் பாதிக்கப்படுகிறார்கள். இது உன் இதயத்தை உடைக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் குடும்பங்களை சரிசெய்யும் நிபுணன். நான் உன் குடும்பத்தில் அன்பை விதைப்பேன். பொறுமையை வளர்ப்பேன். புரிந்துணர்வை கொடுப்பேன். ஒருவர் ஒருவரிடம் மன்னிப்பு கேட்கும் மனதை கொடுப்பேன். நோய் உன்னை வேதனைப்படுத்துகிறது. சில சமயங்களில் வலி தாங்க முடியாமல் இருக்கிறது. நல்ல தூக்கம் வருவதில்லை. உணவு ருசிக்காமல் இருக்கிறது. உடலில் சக்தி இல்லை. வேலை செய்ய முடியாமல் இருக்கிறது. இதனால் வருமானம் குறைந்து போகிறது. குடும்பத்தின் பொருளாதார நிலை மேலும் மோசமாகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் மனுஷ உடலில் வந்து நோய்களை குணப்படுத்தியிருக்கிறேன். குருடர்கள் பார்வை பெற்றார்கள். ஊமையர் பேசினார்கள். நடக்க முடியாதவர்கள் நடந்தார்கள். அதே சக்தி இன்றும் என்னிடம் இருக்கிறது. நான் உன் நோயை குணப்படுத்துவேன். உன் உடல் ஆரோக்கியம் திரும்பும். கடன் பிரச்சினை உன் மனதை மிகவும் கவலையுடன் வைத்திருக்கிறது. எப்படி கடனை அடைப்பது என்று தெரியாமல் இருக்கிறாய். வட்டி அதிகரித்துக் கொண்டே போகிறது. மூலதனம் அடைக்க முடியாமல் இருக்கிறது.
கடன் கொடுத்தவர்கள் கடுமையான வார்த்தைகள் சொல்கிறார்கள். சில சமயங்களில் மிரட்டுகிறார்கள். இந்த நிலைமை உன் குடும்பத்தையும் பாதிக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடன்களை தீர்க்க வழி செய்வேன். எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உன் திறமைகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். நீ கடன் முக்தனாக ஆவாய். உன் வீட்டில் அமைதியின்மை ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு இல்லை. ஒருவர் சொல்வதை மற்றவர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். சிறிய வித்தியாசங்கள் பெரிய சண்டைகளாக மாறுகின்றன. வீட்டில் எப்போதும் டென்ஷன் இருக்கிறது. குழந்தைகள் இந்த சூழ்நிலையால் மனதளவில் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறது. இது உன் மனதை வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் வீட்டில் என் அமைதியை வைப்பேன். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பாக இருப்பார்கள். பொறுமையுடன் இருப்பார்கள். புரிந்துணர்வுடன் நடந்து கொள்வார்கள். உன் ஆரோக்கிய பிரச்சனைகள் பல இருக்கின்றன. ஒரு நோய் குணமாகும் முன் இன்னொரு நோய் வருகிறது. மருத்துவர்கள் பல பரிசோதனைகள் செய்கிறார்கள். அதற்கான செலவு அதிகம். சில சமயங்களில் மருத்துவர்களால் சரியான காரணம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. வீட்டில் உள்ளவர்களும் உன் நோயால் கஷ்டப்படுகிறார்கள். நீ வேலை செய்ய முடியாமல் இருப்பதால் குடும்ப வருமானம் குறைந்து போகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் நோய்களின் மூல காரணத்தை அறிவேன். நான் உன்னை சுகப்படுத்துவேன். உன் உடலில் உள்ள எல்லா நோய்களும் குணமாகும். நீ மீண்டும் ஆரோக்கியமாக ஆவாய். வேலை செய்ய முடியும். குடும்பத்திற்கு நல்ல வருமானம் ஈட்ட முடியும். பணப்பிரச்சினை உன்னை அதிகம் பாதிக்கிறது. அடிப்படை தேவைகளுக்கே பணம் இல்லாமல் தவிக்கிறாய். குழந்தைகளின் படிப்பு செலவுக்கு பணம் இல்லை. வீட்டு வாடகை கட்ட முடியாமல் இருக்கிறது. மளிகை சாமான்கள் வாங்க பணம் இல்லை. இந்த நிலை உன் மனதை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. சில சமயங்களில் நீ வெட்கப்பட்டு மற்றவர்களிடம் கேட்க வேண்டிய நிலை வருகிறது. இது உன் சுயமரியாதையை பாதிக்கிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் எல்லா தேவைகளையும் அறிவேன். நான் உனக்கு போதுமான வளங்களைக் கொடுப்பேன். உன் கைத்திறனுக்கு நல்ல விலை கிடைக்கும். புதிய வருமான வழிகள் திறக்கும். நீ தேவையற்ற வட்டியில் கடன் வாங்க வேண்டியிருக்காது. உன் மனதில் பயம் இருக்கிறது. எதிர்காலத்தைப் பற்றிய கவலை இருக்கிறது. நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமல் இருக்கிறது. வயதாகும்போது யார் பார்த்துக் கொள்வார்கள் என்று நினைத்து பயப்படுகிறாய். பிள்ளைகள் நல்ல நிலையில் இருப்பார்களா என்று கவலைப்படுகிறாய். இந்த பயங்கள் உன் தூக்கத்தை கெடுக்கின்றன.
அமைதியாக இருக்க விடுவதில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் எதிர்காலத்தை திட்டமிட்டு வைத்திருக்கிறேன். உன் நாட்கள் அனைத்தும் என் கைகளில் இருக்கின்றன. நீ பயப்பட வேண்டியதில்லை. நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன். அவர்கள் நல்ல நிலையில் இருப்பார்கள். உன் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமை ஒரு பெரிய பிரச்சினை. எல்லோரும் தங்கள் சுயநலத்தை மட்டுமே நினைக்கிறார்கள். ஒருவர் ஒருவருக்கு உதவ மனம் இல்லை. குடும்ப விழாக்களில் கூட எல்லோரும் ஒன்றாக இருப்பதில்லை. சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்கி சண்டை போடுகிறார்கள். இது உன் மனதை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. நீ ஒரு ஒற்றுமையான குடும்பம் வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் உன் குடும்பத்தில் ஒற்றுமையை கொண்டு வருவேன். அன்பை வளர்ப்பேன். ஒருவர் ஒருவருக்கு உதவும் மனதை கொடுப்பேன். குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக இருப்பார்கள். உன் நோய் குணமாக வேண்டும் என்று நீ அதிகம் ஜெபிக்கிறாய். பல ஆலயங்களுக்கு போகிறாய். பல டாக்டர்களிடம் காட்டுகிறாய். ஆனால் முழுமையான குணம் கிடைக்காமல் இருக்கிறது. இதனால் உன் மனதில் ஏமாற்றம் வருகிறது. கடவுள் உன் ஜெபத்தை கேட்கவில்லையா என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் எல்லா ஜெபங்களையும் கேட்டிருக்கிறேன். உன் கண்ணீரை பார்த்திருக்கிறேன். நான் சரியான நேரத்தில் உன்னை குணப்படுத்துவேன். என் நேரம் சிறந்த நேரம். நான் உன்னை நிரந்தரமாக குணப்படுத்துவேன். இனி நோய் திரும்ப வராது. உன் வீட்டில் நிதி நிர்வாகம் சரியாக இல்லை. வரும் பணத்தை விட செலவு அதிகமாக இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் அதிகம் இருக்கின்றன. சேமிப்பு இல்லை. அவசர காலங்களில் பயன்படுத்த பணம் இல்லை. இதனால் சிறிய பிரச்சனை வந்தாலும் பெரிய தொல்லையாக ஆகிறது. கடன் வாங்க வேண்டிய நிலை வருகிறது. வட்டி செலுத்த வேண்டி வருகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உனக்கு நல்ல நிதி நிர்வாக அறிவை கொடுப்பேன். எப்படி பணத்தை திட்டமிட்டு செலவு செய்வது என்று கற்றுக் கொடுப்பேன். தேவையான விஷயங்களுக்கு முதலில் பணம் ஒதுக்கும் ஞானம் கொடுப்பேன். நீ நல்ல சேமிப்பும் செய்வாய். அவசர காலங்களில் பயன்படுத்த பணமும் இருக்கும். உன் குடும்பத்தில் சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. உன் கஷ்டங்களை அவர்கள் உணர்வதில்லை. உன் நோயை பெரிதாக எண்ணுவதில்லை. உன் பிரச்சனைகளுக்கு அவர்கள் ஆதரவு கொடுப்பதில்லை. மாறாக சில சமயங்களில் உன்னையே குறை சொல்கிறார்கள். இது உன் மனதை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நீ தனிமையில் இருப்பது போல உணர்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை நன்றாக புரிந்து கொள்கிறேன். உன் வலிகளை நான் உணர்கிறேன். நான் எப்போதும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை.
நான் உன் குடும்பத்தினரின் மனதையும் மாற்றுவேன். அவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் பிரச்சனைகளில் ஆதரவு கொடுப்பார்கள். உன் வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லாமல் போயிருக்கிறது. முன்பு நீ சந்தோஷமாக இருந்தாய். சிரித்துக் கொண்டே இருந்தாய். வாழ்க்கையை ரசித்தாய். ஆனால் இப்போது அந்த மகிழ்ச்சியெல்லாம் மறைந்து போயிருக்கிறது. எப்போதும் கவலையுடன் இருக்கிறாய். சிரிப்பே வருவதில்லை. எதிலும் ஆர்வம் இல்லை. வாழ்க்கை பொருளற்றதாக தோன்றுகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷத்தை நிரப்புவேன். உன் இதயத்தில் மகிழ்ச்சியின் ஊற்று பெருகும். நீ மீண்டும் சிரிப்பாய். வாழ்க்கையை ரசிப்பாய். எல்லாவற்றிலும் அர்த்தம் காண்பாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி அதிகம் கவலைப்படுகிறாய். அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியாமல் இருக்கிறது. கல்லூரி செலவுகள் அதிகம். நல்ல வேலை கிடைக்குமா என்று தெரியாமல் இருக்கிறது. திருமணம் செய்ய பணம் இருக்குமா என்று யோசிக்கிறாய். இந்த கவலைகள் உன்னை இரவில் தூங்க விடுவதில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் பிள்ளைகளின் கடவுள் கூட. அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நான் அவர்களுக்கு நல்ல கல்வி கொடுப்பேன். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பார்கள். அவர்கள் சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுப்பார்கள். நீ பெற்றோராக பெருமைப்படுவாய். உன் உடல்நிலை ஒரு காலமாக சரியாக இல்லை. வலி நிரந்தரமாக இருக்கிறது. மருந்துகள் சாப்பிட்டும் முழுமையான குணம் இல்லை. சில சமயங்களில் வலி அதிகமாகி தாங்க முடியாமல் இருக்கிறது. இரவில் நல்ல தூக்கம் வருவதில்லை. காலையில் எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறது. வேலை செய்ய முடியாத நிலை வருகிறது. இதனால் குடும்ப வருமானம் பாதிக்கப்படுகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் வலியை பகிர்ந்து கொள்கிறேன். நான் சிலுவையில் வலியை அனுபவித்திருக்கிறேன். உன் வலி எனக்கு தெரியும். நான் உன் நோயின் ஆதாரத்தையே அகற்றுவேன். உன் உடல் முழுமையாக குணமாகும். வலி இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். நீ மீண்டும் சுறுசுறுப்பாக இருப்பாய். கடன் பிரச்சினை உன் குடும்பத்தை அதிகம் பாதிக்கிறது. பல இடங்களில் கடன் வாங்கியிருக்கிறாய். அசல் தொகையை விட வட்டி அதிகமாக சேர்ந்துவிட்டது. கடன் கொடுத்தவர்கள் அடிக்கடி வந்து தொந்தரவு செய்கிறார்கள். சில சமயங்களில் மிரட்டுகிறார்கள். வீட்டில் உள்ளவர்கள் பயப்படுகிறார்கள். குழந்தைகள் கூட இந்த பதட்டத்தை உணர்கிறார்கள். நீ அவமானத்தை அனுபவிக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடன்களை தீர்க்க முடிந்த கடவுள். என் கைகளில் எல்லா செல்வங்களும் இருக்கின்றன.
நான் உன் கடன்களை அடைக்க வழி செய்வேன். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரும். உன் திறமைகளுக்கு நல்ல கூலி கிடைக்கும். கடன் முக்தி கிடைக்கும். உன் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் யாருக்கும் சொல்ல முடியாமல் இருக்கிறது. மற்றவர்கள் முன்னால் நல்ல குடும்பம் போல நடிக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் வீட்டுக்குள் நிலைமை வேறு. எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் சண்டை போடுகிறார்கள். பேசிக் கொள்வதில்லை. வீட்டில் அமைதி இல்லை. இது உன் மனதை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நீ எப்போதும் டென்ஷனில் இருக்கிறாய். ஒரு அமைதியான வீடு வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் உன் வீட்டின் அமைதியின் இளவரசன். நான் வந்தால் அமைதி வரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பாக பேசுவார்கள். மன்னிப்பு கேட்பார்கள். புரிந்துணர்வுடன் நடந்து கொள்வார்கள். உன் வீடு அமைதியின் வாசஸ்தலமாக மாறும். உன் நம்பிக்கை பல சமயங்களில் குலைந்து போகிறது. எத்தனை ஜெபம் செய்தும் பிரச்சனைகள் தீர்வாகவில்லையே என்று நினைக்கிறாய். கடவுள் உன் ஜெபத்தை கேட்கிறாரா என்று சந்தேகம் வருகிறது. ஏன் இத்தனை கஷ்டங்கள் வருகின்றன என்று புரியாமல் இருக்கிறது. சில சமயங்களில் கடவுள் மீதே கோபம் வருகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டிருக்கிறேன். உன் அழுகையை பார்த்திருக்கிறேன். உன் வேதனையை உணர்ந்திருக்கிறேன். நான் சரியான நேரத்தில் பதில் கொடுப்பேன். என் நேரம் சரியான நேரம். நான் தாமதமாக வருவது போல தோன்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் தவறுவதில்லை. நான் சரியான நேரத்தில் உன்னை மீட்டுக் காப்பாற்றுவேன். உன் ஆரோக்கிய பிரச்சனைகள் பல ஆண்டுகளாக இருந்து வருகின்றன. பல டாக்டர்களிடம் காட்டியிருக்கிறாய். பல மருந்துகள் சாப்பிட்டிருக்கிறாய். ஆனால் முழுமையான குணம் கிடைக்கவில்லை. இதனால் நிராசை வருகிறது. குடும்பத்தினர் கூட சில சமயங்களில் சலித்துக் கொள்கிறார்கள். நீ தனியாக கஷ்டப்படுவது போல உணர்கிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் உன் நோயின் உண்மையான காரணத்தை அறிவேன். அது உடலளவில் மட்டுமல்ல, மனதளவிலும் ஆத்மீகளவிலும் இருக்கிறது. நான் உன் முழு மனுஷனையும் குணப்படுத்துவேன். உடல், மனம், ஆத்மா எல்லாமே சுகம் பெறும். நீ முழுமையாக குணமாவாய். பணப்பிரச்சினை உன் குடும்பத்தின் எல்லா திட்டங்களையும் பாதிக்கிறது. பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியாமல் இருக்கிறது. வீட்டு வசதிகளை மேம்படுத்த முடியாமல் இருக்கிறது. தேவையான பொருட்கள் வாங்க முடியாமல் இருக்கிறது.
சில சமயங்களில் உணவுக்கே கஷ்டப்படுகிறாய். இந்த நிலைமை உன் மனதை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. நீ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் எல்லா தேவைகளையும் அறிந்த கடவுள். வானத்திலே பறக்கும் பறவைகளுக்கு நான் உணவு கொடுக்கிறேன். காட்டிலே வளரும் பூக்களை நான் அழகாக அலங்கரிக்கிறேன். நீ அவைகளை விட மிகவும் மதிப்புமிக்கவன். நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் தேவைகள் தீரும். வளமான வாழ்க்கை கிடைக்கும். உன் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் நடக்கின்றன. சிறிய விஷயங்களுக்கு பெரிய சண்டை வருகிறது. யாரும் பொறுமையாக இருப்பதில்லை. எல்லோரும் தங்கள் கருத்தை திணிக்க முயல்கிறார்கள். ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள முயல்வதில்லை. வீட்டில் அன்பான சூழ்நிலை இல்லை. குழந்தைகள் இந்த நிலைமையால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் மனதில் பயம் வருகிறது. இது உன்னை மிகவும் கவலைப்படுத்துகிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் குடும்பத்தில் என் அன்பை வைப்பேன். எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் அன்பாக இருப்பார்கள். பொறுமையுடன் பேசுவார்கள். புரிந்துணர்வுடன் நடந்து கொள்வார்கள். மன்னிப்பு கேட்கும் மனதை கொடுப்பேன். உன் வீடு அன்பின் கோவிலாக மாறும். உன் நோய் பல மாதங்களாக அல்லது பல வருடங்களாக இருந்து வருகிறது. இந்த நீண்ட கால நோய் உன் மனதையும் பாதிக்கிறது. நீ மனதளவில் சோர்வடைந்து போயிருக்கிறாய். எப்போது குணமாகும் என்று தெரியாமல் இருக்கிறது. சில சமயங்களில் வாழ்வதே வெறுப்பாக இருக்கிறது. குடும்பத்தினருக்கு சுமையாக இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளையே, நீ யாருக்கும் சுமை அல்ல. நீ என் அருமையான பிள்ளை. உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கிறது. நான் உன்னை இந்த நோயிலிருந்து முழுமையாக விடுவிப்பேன். உன் உடல் ஆரோக்கியம் மீண்டும் திரும்பும். நீ மீண்டும் சுறுசுறுப்பாக இருப்பாய். வாழ்க்கையை ரசிப்பாய். கடன் பிரச்சினை உன்னை மானசீகமாக பாதிக்கிறது. இரவில் தூங்கும்போது கூட கடன் பற்றியே நினைக்கிறாய். எப்போது, எப்படி அடைப்பது என்று தெரியாமல் இருக்கிறது. வட்டி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. கடன் கொடுத்தவர்கள் கடுமையான வார்த்தைகள் சொல்கிறார்கள். இந்த அழுத்தம் உன் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. தலை வலி வருகிறது. பசி இல்லாமல் இருக்கிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் கடன் பிரச்சனையை தீர்ப்பேன். எதிர்பாராத வழிகளில் பணம் வரும். உன் கடன்கள் முழுமையாக அடைக்கப்படும். நீ இந்த அழுத்தத்திலிருந்து விடுபடுவாய். மன அமைதி கிடைக்கும். உன் வீட்டில் அமைதியின்மை ஒரு நாள் தவிர இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் சரியாக பேசிக்கொள்வதில்லை.
பல நாட்கள் யாரும் யாரிடமும் பேசாமல் இருக்கிறார்கள். வீட்டில் இருக்கும்போதே மன நெருக்கடி வருகிறது. நீ வெளியே போய் வர ஆசைப்படுகிறாய். ஆனால் நோயின் காரணமாக அதுவும் முடியாமல் இருக்கிறது. இந்த நிலைமை உன்னை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் வீட்டில் என் அமைதியை நிலைநிறுத்துவேன். குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரோடு ஒருவர் மன்னிப்பு கேட்பார்கள். அன்பான வார்த்தைகள் பேசுவார்கள். வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். நீ வீட்டில் இருப்பதை ரசிப்பாய். என் அன்பு பிள்ளையே, உன் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். உன் நோய் குணமாகும். உன் கடன்கள் தீரும். உன் வீட்டில் அமைதி நிலவும். உன் குடும்பத்தில் அன்பு பெருகும். உன் நிதி நிலைமை மேம்படும். உன் பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிட்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்ணீர் துடைப்பேன். உன் வலிகளை போக்குவேன். உன் வாழ்க்கையில் நம்பிக்கையின் ஒளி பிரகாசிக்கும். நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். என் அமைதி உன்னுடன் இருக்கட்டும். என் ஆசீர்வாதம் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் இருக்கட்டும். நான் உன்னை நேசிக்கிறேன் என் குழந்தாய். இந்த கஷ்ட காலத்தில் நீ பல தவறான முடிவுகள் எடுத்திருக்கலாம். பணம் இல்லாததால் அவசரப்பட்டு தவறான வழிகளில் கடன் வாங்கியிருக்கலாம். நோயின் வேதனையால் குடும்பத்தினரிடம் கோபப்பட்டிருக்கலாம். அவமானத்தால் பொய் சொல்லியிருக்கலாம். இந்த தவறுகள் உன் மனசாட்சியை குறை சொல்கின்றன. நீ குற்ற உணர்வில் இருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் தவறுகளை மன்னிக்கிறேன். நீ என்னிடம் மனந்திரும்பினால் நான் உன் பாவங்களை நினைவில் வைக்க மாட்டேன். உன் மனசாட்சி சுத்தமாகும். நீ புதிய ஆரம்பம் செய்யலாம். முந்தைய தவறுகளின் பின்விளைவுகளையும் நான் சரி செய்வேன். உன் உடல் வலி சில சமயங்களில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அந்த நேரங்களில் நீ கடவுள் மீதே கோபப்படுகிறாய். ஏன் இப்படி கஷ்டப்படுத்துகிறீர் என்று கேட்கிறாய். நல்லவர்களுக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று புரியாமல் இருக்கிறது. சில சமயங்களில் ஜெபம் செய்யக்கூட மனம் வராமல் இருக்கிறது. ஆனால் என் குழந்தாய், நான் உன் கோபத்தை புரிந்து கொள்கிறேன். வலி தாங்க முடியாத போது மனிதர்கள் இப்படித்தான் உணர்வார்கள். நானும் சிலுவையில் இருந்தபோது ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்டேன். உன் கோபமும் கேள்விகளும் எனக்கு பிடிக்காது என்று இல்லை. நீ உண்மையான உணர்வுகளை என்னிடம் வெளிப்படுத்துவதை நான் விரும்புகிறேன். நான் உன் கோபத்தையும் ஏற்றுக்கொள்கிறேன். உன் நிதி நிலைமை உன் சுயமரியாதையை பாதிக்கிறது. முன்பு நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தவன். இப்போது மற்றவர்களிடம் கேட்க வேண்டிய நிலை வந்திருக்கிறது. இது உன் அகங்காரத்தை புண்படுத்துகிறது. நீ தலைகுனிந்து நிற்க வேண்டியிருக்கிறது.
சில நேரங்களில் மற்றவர்கள் உதவி செய்வதை விட அறிவுரை அதிகம் சொல்கிறார்கள். இது உன்னை மேலும் வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, கஷ்டம் வரும்போது உதவி கேட்பது தவறு அல்ல. அது மனிதர்களின் இயற்கையான தேவை. நான் மனுஷ உடலில் வந்தபோது பலரிடம் உதவி பெற்றேன். மக்தலேனா மரியாவும் மற்ற பெண்களும் எங்களுக்கு தேவையானவற்றை வழங்கினார்கள். உதவி பெறுவதில் அவமானம் இல்லை. ஆனால் நான் உன்னை இந்த நிலையிலிருந்து விரைவிலேயே மீட்டுக் காப்பாற்றுவேன். நீ மீண்டும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலையில் இருப்பாய். உன் குடும்பத்தில் நடக்கும் சண்டைகளால் குழந்தைகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறது. வீட்டின் டென்ஷன் அவர்களுக்கு தெரிகிறது. சில சமயங்களில் அவர்கள் பயந்து போகிறார்கள். நண்பர்களிடம் வீட்டு விஷயங்களை சொல்ல வெட்கப்படுகிறார்கள். அவர்களது குழந்தைமை கெட்டுப் போகிறது. இது உன் இதயத்தை உடைக்கிறது. நீ அவர்களுக்காக அதிகம் கவலைப்படுகிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் உன் பிள்ளைகளையும் குணப்படுத்துவேன். அவர்களின் மனதில் இருக்கும் பயத்தையும் கலக்கத்தையும் போக்குவேன். வீட்டில் அமைதி வந்தவுடன் அவர்கள் மீண்டும் இயல்பாக ஆவார்கள். படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். நல்ல மதிப்பெண்கள் வாங்குவார்கள். அவர்களுக்கு ஒரு அழகான எதிர்காலம் இருக்கிறது. உன் நோய் காரணமாக உன் வேலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. முறையாக வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறது. சில நாட்கள் விடுப்பு எடுக்க வேண்டியிருக்கிறது. இதனால் சம்பளம் கட்டுப்படுகிறது. பணியிடத்தில் மற்றவர்களுக்கு உன் வேலையின் பளு போகிறது. அவர்கள் அதை பற்றி முணுமுணுக்கிறார்கள். உன் மீது எரிச்சல் கொள்கிறார்கள். நீ வேலையை இழந்து விடுவோமோ என்று பயப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் ஆரோக்கியத்தை மீட்டுக் கொடுப்பேன். நீ மீண்டும் முழு திறனுடன் வேலை செய்ய முடியும். உன் பணியிடத்தில் மற்றவர்களின் மனப்பான்மையையும் மாற்றுவேன். அவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன் நேர்மையான வேலையை மதிப்பார்கள். உன் வேலை பாதுகாப்பாக இருக்கும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் ஆரோக்கியம் சரியில்லாததால் குடும்பத்தின் எல்லா பொறுப்புகளும் மற்றவர்கள் மீது விழுகின்றன. உன் மனைவி அதிக வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. பிள்ளைகள் வீட்டு வேலைகளில் உதவ வேண்டியிருக்கிறது. அவர்கள் சலித்துக் கொள்கிறார்கள். சில சமயங்களில் உன் மீது கோபப்படுகிறார்கள். நீ குடும்பத்திற்கு சுமையாக இருப்பது போல உணர்கிறாய். இந்த குற்ற உணர்வு உன்னை மேலும் மன அழுத்தத்திற்கு ஆளாக்குகிறது.
ஆனால் என் குழந்தாய், நீ யாருக்கும் சுமை இல்லை. உன் குடும்பத்தினர் உன்னை அன்பு செய்கிறார்கள். அவர்கள் சில சமயங்களில் கஷ்டப்பட்டாலும் உன்னை கைவிட நினைப்பதில்லை. நான் அவர்களுக்கும் பொறுமையையும் புரிந்துணர்வையும் கொடுப்பேன். நீ விரைவில் குணமாகி அவர்களுக்கு உதவி செய்வாய். குடும்பத்தில் மீண்டும் ஒற்றுமை வரும். கடன் பிரச்சனையால் நீ அவமானத்தை அனுபவிக்கிறாய். கடன் கொடுத்தவர்கள் வந்து பிறர் முன்னிலையில் கேட்கிறார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு உன் நிலைமை தெரிந்துவிடுகிறது. அவர்கள் உன்னை பார்த்து பரிதாபப்படுகிறார்கள். சிலர் உன்னை தவிர்த்து விடுகிறார்கள். உன் சமூக மதிப்பு குறைந்து போகிறது. இது உன் மனதை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. ஆனால் என் பிள்ளையே, மனிதர்களின் மதிப்பீடு தற்காலிகமானது. நான் உன்னை மதிக்கிறேன். உன் உண்மையான மதிப்பு என் பார்வையில் இருக்கிறது. நான் உன் கடன் பிரச்சனையை தீர்த்தவுடன் மக்கள் உன்னை மீண்டும் மதிப்பார்கள். நீ மீண்டும் தலை நிமிர்ந்து நடப்பாய். உன் நல்ல பெயர் திரும்பும். உன் வீட்டில் மன அமைதியின்மை உன் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறது. டென்ஷன் நிறைந்த சூழ்நிலையில் உன் நோய் மேலும் மோசமாகிறது. இரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது. தூக்கமின்மை அதிகரிக்கிறது. பசியின்மை வருகிறது. இந்த எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. வீட்டில் அமைதி இல்லாததால் நோய் குணமாகாமல் இருக்கிறது. நோய் இருப்பதால் வீட்டில் டென்ஷன் அதிகரிக்கிறது. இந்த துஷ்ட சுழற்சியை நீ உடைக்க முடியாமல் திணறுகிறாய். ஆனால் என் குழந்தாய், நான் இந்த சுழற்சியை உடைப்பேன்.